குடியிருப்புகள் பகுதி வழியாக சாக்கடை கழிவுநீர் கொண்டு செல்ல எதிர்ப்பு தெரிவித்து கோவில்பட்டி கதிர்வேல் நகர் பகுதியில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட வீரவாஞ்சி நகரில் குடியிருப்பு பகுதியில் இருந்து வெளியேறும் சாக்கடை கழிவுநீரை கதிர்வேல் நகர், பாலாஜி நகர், நாராயணசாமி நாயுடு நகர், அன்னை தெரசா நகர் வழியாக பாண்டவர் மங்கலம் கண்வாய் பகுதியில் விடுவதற்காக வார்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்கு கதிர்வேல் நகர், பாலாஜி நகர், நாராயணசாமி நாயுடு நகர், அன்னை தெரேசா நகர் பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தங்கள் பகுதி வழியாக செல்லும் போது சுகாதார சீர்கேடு ஏற்படும் என்றும், எனவே நகராட்சி நிர்வாகம் வழக்கமாக கொண்டு செல்லும் வழியில் கொண்டு செல்ல வேண்டும், தற்போது இந்த வழியாக கொண்டு செல்வதை கைவிட வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கதிர்வேல் நகர் பகுதி வழியாக சாக்கடை கழிவுநீர் கொண்டு செல்லக்கூடாது என்பதனை வலியுறுத்தி பாண்டவர் மங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திலும் மனு அளித்து வலியுறுத்தினர்.
கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பாண்டவர்மங்கலம் கதிர்வேல் நகர் பகுதி நாங்கள் இப்போ நின்று இருக்கிறது. இந்த கதிர்வேல் நகர் பகுதியில் வந்து கோவில்பட்டி நகராட்சி நிர்வாகம் தங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதியினுடைய சாக்கடை கழிவு நீர்களை வந்து இந்த கதிர்வேல் நகர், பாலாஜி நகர், நாராயணசாமி நாயுடு நகர், தெரசா நகர் இந்த பகுதிகள் வழியாக வந்து பாண்டவர் மங்கலம் கண்மாய்க்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில் வந்து கழிவுநீர் சாக்கடை கால்வாயை வந்து அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாங்கள் எங்கள் பகுதிகளை வந்து பால்படுத்திடுவோம், இது இந்த பக்கமாக போகக்கூடாது, இது ஏற்கனவே நகராட்சி நிர்வாகம் தன்னோட கழிவுநீர் பகுதிகளை எந்த பக்கமாக கொண்டு போகுதோ அந்த பக்கமாகவே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய் வட்டாட்சியர் எல்லா இடங்கள்லையும் வந்து மனு கொடுத்துட்டோம். மனு கொடுத்து 4ஆவது தேதி வரையிலையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படி நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால வந்து மெத்தனமாக இருந்து இன்றைக்கி நகராட்சி நிர்வாகம் தன்னோட கழிவுநீர் கால்வாயை கொண்டு போகிறதுக்கான வேலைகளை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நாங்கள் இங்கே இந்த ஏரியாவோட குடியிருப்பு வாசிகள் வந்து இப்போ அதை தடுத்து நிறுத்தியிருக்கோம். இந்த கழிவுநீர்கள் எல்லாம் இந்த பகுதியில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் பாண்டவர் மங்கலம் கண்மாய் சுற்றி இருக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் இருக்குது. அந்த விவசாய நிலங்களும் பால்பட்டு போகும், கண்மாயும் வந்து சீரழிஞ்சு போகும். ஏற்கனவே பசுமை தீர்ப்பாயங்கள் பல்வேறு காலகட்டங்களில் வந்து தீர்ப்புலாம் சொல்லியிருக்காங்க, நீர்நிலைகளை பாதுகாக்கணும், நீர்நிலைகளை மாசுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் நகராட்சி நிர்வாகமும் வந்து எந்த உயர்நீதிமன்றம் பசுமை தீர்ப்பாயம் இது போன்ற உத்தரவுகளுக்கு கொஞ்சம் கூட செவிமடுக்காமல் தான் தோன்றித்தனமாக தங்களோட வேலைகளை வந்து மக்களால் என்ன செய்ய முடியும், மக்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ரீதியில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ இதை வந்து வெகுஜனங்களுக்கு கொண்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த பகுதி மக்கள் எல்லாம் தள்ளப்பட்டுட்டோம். நகராட்சி நிர்வாகம் தன்னோட இதுகளை மாற்றிக்கிட்டு இந்த குடியிருப்பு பகுதிகள் மூலமாக கொண்டு போகக்கூடிய வழியாக கொண்டு போகக்கூடிய கழிவுநீர் சாக்கடை குழாய் திட்டத்தை வந்து கைவிட்டணும். கைவிட்டுட்டு ஏற்கனவே நகராட்சி நிர்வாகத்துடைய கழிவுநீர் எந்த பகுதி வழியாக போய்கிட்டு இருக்கோ அந்த பகுதி வழியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. இதை மாவட்ட நிர்வாகம் செவிமடுத்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.